கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். கடந்த வாரம் ஆண்டவருடைய சுபாவத்தை குறித்து நாம் தியானித்தோம். தொடர்ந்து இன்றைக்கு கூட நாம் அவருடைய சுபாவத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். கடந்த வாரம் ஆண்டவருடைய அன்பை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு ஆண்டவருடைய இரக்கத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், Deuteronomy chapter 4 verses 31. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், For the Lord your God is merciful God. அன்பானவர்களே, ஆண்டவர் எதை செய்தார் என்பதை காட்டிலும் ஆண்டவர் என்னவாக இருக்கிறார் என்பது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வசனத்தில் பார்க்கிறோம், For your God is merciful God. நம்மளுடைய ஆண்டவர் இரக்கமுள்ள ஆண்டவராக இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Ephesians chapter 2 verses 4 பார்க்கிறோம், என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், God who is rich in mercy. நம்மளுடைய ஆண்டவர் இரக்கத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்ல பார்க்கிறோம். நம்மளுடைய ஆண்டவர்கிட்ட வந்து இரக்கம் வந்து கொஞ்சம் இல்லை, இல்லை ஒரு மீடியமா அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்மளுடைய ஆண்டவர்கிட்ட வந்து ஐஸ்வர்யம் எக்கச்சக்கமாக இருக்குது. அவர் வந்து இரக்கத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கலாம். ஏன்னு பார்க்கும்போது வந்து தூதன் தவறு செய்யும் போது அவனை வந்து பரலோக ராஜ்யத்திலிருந்து தள்ளி விட்டு அவனை தண்டித்தார். ஆனால் மனிதன் தவறு செய்யும் போதோ தன்னுடைய அன்பினாலே அவனை மன்னித்து தம்முடைய இரக்கத்தினாலே அவனை தண்டிக்காமல் விட்டார் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதே போல வந்து இந்த Ephesians chapter 2 verses 5 பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்குதுனாக்கா, பாவத்துல மரித்து இருந்த நம்மை தங்களுடைய இரக்கத்தினாலே நம்மளுக்கு ஜீவனை கொடுத்து நம்மளை ரட்சித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி வந்து பிதாவினுடைய வலது பாரிசத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரோ அதே போல நம்மையும் அவர் வந்து அமர வைத்திருக்கிறார் என்று இங்க வசனத்துல பார்க்கலாம். எத்தனை ஒரு பெரிய நற்செய்தி பார்த்தீங்கன்னா. அதே போல அன்பானவர்களே, ஆதாம் எப்படி ஆண்டவருடைய வார்த்தையை உதாசீனப்படுத்தி அவருக்கு விரோதமாக தவறு செஞ்சானோ அதே போல இந்த இஸ்ரேல் நாட்டு ஜனங்களும் வந்து ஆண்டவர் வேணாம் எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஆண்டவரே தள்ளி விட்டு இருக்கிறாங்க. எப்படின்னு பார்க்கும்போது வந்து எல்லா தேசத்திலும் வந்து ஒரு ராஜா தங்களுடைய ஜனங்களை ஆளுவார். அதே போல எங்களை ஆளுவதற்கும் ஒரு ராஜா வேணும்னு சொல்லிட்டு சாமுவேல் தீர்க்கதரிசி கிட்ட சொல்றாங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னாக்கா வந்து சாமுவேலே, அவங்க வந்து உன்னுடைய வார்த்தையை அவங்க தள்ளல, என்னையே தள்ளி விட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. அன்பானவர்களே, இப்படி இந்த மனித சமுதாயம் வந்து ஆண்டவர் வேணான்னு சொல்லிட்டு தள்ளி விட்டாங்க. ஆனா அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மனித சமுதாயத்தையே காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி மனித அந்த அவதாரம் எடுத்து இந்த பூலோகத்துக்கு வந்தார். அன்பானவர்களே, எத்தனை பெரிய அன்பு, எத்தனை பெரிய ஒரு இரக்கம் பார்த்தீங்கன்னா. ஏன்னு பார்க்கும்போது வந்து Lamentation chapter 3 verses 22 அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், we are not consumed by his mercy. நாம் வந்து அழிந்து போகிறது இருப்பது வந்து ஆண்டவருடைய ஒரு இரக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் அறையிறாங்க. அப்போது வந்து ரெண்டு பக்கமே வந்து ரெண்டு கள்வர் இருக்கிறாங்க. தொடர்ந்து வந்து அந்த ஊர் ஜனங்களெல்லாம் வந்து அவரை தூஷிக்கிறாங்க, திட்டுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கும்போது வந்து அந்த வலது பக்கத்தில் இருக்கிற அந்த கள்வன் மாத்திரம் வந்து தன்னுடைய நிலையை அவன் வந்து ரியலைஸ் பண்றான், அறிகிறான். அதே போல வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவர் யார் என்று அவன் அறிஞ்சு விட்டான். இவர் தான் ஆண்டவர் என்று அந்த ஒரு அறிவு அவனுக்கு வந்து விட்டது. அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறான். அந்த சிலுவையிலே அவரை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறான். அப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அவன் உயிரை விட்டுறான். ஸோ அவன் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்றான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவனுடைய உயிர் போக போகுது. ஆனால் ஆண்டவரை அவன் ஏற்றுக்கொண்டதுனால ஆண்டவருடைய இரக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அவனுக்கு நித்திய நித்தமான ஒரு ஜீவனை வந்து ஆண்டவர் கொடுக்கிறார். எத்தனை பெரிய பாக்கியம் பார்த்தீங்கன்னா அன்பானவர்களே. இதுக்காகத்தான் ஆண்டவருடைய வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அன்பு நிறைந்தவராகவும் அவர் இரக்கத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார் என்று எங்க வசனத்துல பார்க்கலாம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.